கடந்த ஆண்டு வங்கதேசத்தில் அரசுக்கு எதிராக நடந்த போராட்டங்களை அரசு தீவிரமாக ஒடுக்கியது. இதன் காரணமாக சுமார் ஆயிரத்து நானூறு பேர் கொல்லப்பட்டனர். இதையடுத்து பதவி நீக்கம் செய்யப்பட்ட ஷேக் ஹசீனா ஹெலிகாப்டர் மூலம் இந்தியாவில் தஞ்சமடைந்தார். இது தொடர்பாக வழக்கு விசாரணை நடந்த நிலையில் இன்று தீர்ப்பு வழங்கப்பட்டது. இந்த தீர்ப்புக்கு ஆதரவை விட எதிர்ப்பு அதிகமானது. இதனால் வங்கதேசத்தில் மீண்டும் கலவரம் வெடித்துள்ளதால் மீண்டும் உயிரிழப்பு சம்பவம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகியுள்ளது. கடந்த ஆண்டு மாணவர்கள் தலைமையிலான போராட்டத்தின் மீது கொடிய ஒடுக்குமுறைக்கு உத்தரவிட்டதாக ஷேக் ஹசீனா மீது மனித குலத்துக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டு பல மாதங்களாக விசாரணை நடந்தது. வழக்கு விசாரணையின் தீர்ப்பு இன்று வெளியானது. ஷேக் ஹசீனா குற்றவாளி என கூறியது அந்நாட்டு நீதிமன்றம். ஷேக் ஹசீனாவுக்கு மரண தண்டனை விதித்து உத்தரவிட்டுள்ளது. ஷேக் ஹசீனா மூன்று குற்றச்சாட்டுகளின் குற்றவாளி என கண்டறியப்பட்டார். இதில் வன்முறையை தூண்டுதல், கொலை செய்ய உத்தரவு மற்றும் அட்டூழியங்களை தடுக்க நடவடிக்கை எடுக்காதது ஆகியவை அடங்கும் என்று டாக்காவில் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் நீதிபதி கோலம் மோடுசா முசுந்தர் தெரிவித்துள்ளார். அடுத்த ஆண்டு பிப்ரவரியில் நாடாளுமன்ற தேர்தல் நடக்க உள்ள நிலையில் இந்த தீர்ப்பு வந்துள்ளது. மேலும் ஷேக் ஹசீனா கட்சி தேர்தலில் போட்டியிடவும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஷேக் ஹசீனா மற்றும் மீதான தீர்ப்பை சர்வதேச குற்றவியல் தீர்ப்பாயம் இன்று அறிவிப்பதற்கு முன்னதாக வங்கதேசம் முழுவதும் பதற்றமான பகுதிகளில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் பலப்படுத்தப்பட்டுள்ளது. இன்று தீர்ப்பு வந்திருக்கும் நிலையில் இது தனக்கு எதிரான தீர்ப்பு என்றும் ஜனநாயகமற்ற தேர்ந்தெடுக்கப்படாத ஒரு அரசின் சூழ்ச்சியால் வழங்கப்பட்டிருக்கும் தீர்ப்பு என்றும், கடந்த ஆண்டு போராட்டம் நடந்தபோது நாங்கள் கட்டுப்பாட்டை இழந்தோம், எனவே அதனை குடிமக்கள் மீதான முன்கூட்டிய திட்டமிட்ட தாக்குதல் என்று வகைப்படுத்த முடியாது என்று ஹசீனா விமர்சித்திருக்கிறார். இந்த தீர்ப்பை ஒருதலை பட்சமானது என்றும் சாடியிருக்கிறார். இந்நிலையில் வங்கதேசத்தில் ஏற்பட்டிருக்கும் நிலைமையை சர்வதேச அரசுகள் உற்று நோக்கி வருகின்றன. வன்முறையாளர்கள் ஷேக் ஹசீனாவின் தந்தை முஜிபுர் ரஹ்மான் பெயரில் உள்ள பங்கபந்து மியூசியத்தில் நுழைந்து அங்கு அவர் வாழ்ந்த மறைந்த வீட்டை புல்டோசர் மூலமாக இடிக்க கிளம்பிவிட்டார்கள். அமெரிக்க அடிமை ஆட்சியாளர்கள் முகமது யூனுஸ் தான் இதற்கு பின்னணியில் இருக்கிறார். பாகிஸ்தானும் இதற்கு பின்னால் இருக்கிறது என்றே கூறப்படுகிறது. வங்காளதேசம் இந்திய ஆதரவு ஆட்சியாளரான ஷேக் ஹசீனாவின் கைகளுக்கு மீண்டும் சென்றுவிடக்கூடாது என்பதற்காக இந்த திட்டமிடப்பட்ட வன்முறைகளை வங்காளதேச அரசே முன்னின்று நடத்தி கொண்டு இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. விரைவில் மீண்டும் வங்கதேசம் ஷேக் ஹசீனாக்கு கைக்கு வரும் என்றும் அப்போது india வழி நடத்தும் என்று அரசியல் பார்வையாளர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர்.